அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை ராகுகால ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர அஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியா லக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதோடு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசியின் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்களும் மறக்காமல் முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேயும் நன்மையே நடக்கும் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான மனநிலையை வளர்த்துக் கொள்வது முக்கியம் கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுதலையும் தவிர்க்க வேண்டியது நல்லது பணியை பொறுத்தவரை இன்று வேலைப்பளு அதிகமாக காணப்படலாம் பணிகளில் திட்டமிடல் மிகவும் அவசியம் உண்மையான உழைப்பு வெற்றியை பெற்று கொடுக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி தவிர்ப்பதன் மூலமாக உறவில் பாதிப்புகளை தவிர்க்கலாம் நட்பு முறையுடன் பழகினால் நல்ல புரிந்துணர்வு வளரும் நிதியுமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும் தேவையில்லாத செலவினங்களும் ஏற்படலாம் எனவே உங்களால் செலவை கட்டுப்படுத்த இயலாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துணையாருடைய உடல் நிலை பற்றி கவலை ஏற்படலாம் மூக்கு வாய் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மன அழுத்தத்தை விரட்ட உற்சாகத்தை கடைபிடிக்க வேண்டும் இன்று கவனக்குறைவு ஏற்படலாம் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக வெற்றி பெறலாம் பணியை பொறுத்தவரை பணியிட அழுத்தம் காரணமாக பணியில் தொய்வு ஏற்படலாம் பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாக திறமையை திறமையாக பணிகளை கையாளலாம் குடும்பத்தை பொறுத்தவரை நட்புடன் பழகுவதன் மூலமாக துணையாருடன் நல்லுறவு மேம்படும் அவருடைய விருப்பப்படி செயல்படுவதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு இல்லை கூடுதல் செலவினங்கள் கவலையை ஏற்படுத்தலாம் உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் சிறிது கவனமாக மேற்கொண்டால் மட்டும் போதுமானது பணியை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சியின் காரணமாக பணியில் நட்பை பெறுவீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்தி பேசுவது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவிற்கு ஏற்ற செலவு இருக்கலாம் சேமிப்பு என்பது இன்று சற்று குறைந்து காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கக்கூடிய நாளாக இருக்கும் புதிய முயற்சிகள் நல்லதை பெற்றுக் கொடுக்கும் முன்னேற்றமும் திருப்தியும் நிறைந்த நாளாக அமையும் பயணங்களால் இன்று ஆதாயம் உண்டாகும் தனியை பொறுத்தவரை இன்று அமைதி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது உற்சாகத்துடனும் உடனுக்குடனும் வேலையை செய்து முடிப்பீர்கள் ஆனால் இது உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை அதனால் வளர்த்து கொடுக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையாருடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள் நிதி பொறுத்தவரை பணவரவு காணப்படும் பணவரவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சந்தோஷமான மனநிலை உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும் உடல்நிலையில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும் பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீர்கள் அது உங்களுக்கு சிறு ஏமாற்றங்களை கொடுக்கலாம் இன்று பணியை பொறுத்தவரை அதிக சுமை காரணமாக பணியை திறம்பட செய்வதில் சில தடைகள் இருக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும் அதன் மூலமாக நல்லுறவையும் மகிழ்ச்சியும் தக்க வைத்துக் கொள்ள முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவு செய்ய நேரிடலாம் எனவே இன்று செலவுகளை தை சிறிது கடினமாக நினைப்பீர்கள் இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்கும் மன அழுத்தம் காணப்படலாம் அதனை தவிர்க்க இன்று நீங்கள் பாடல் கேட்பது இது போன்ற முயற்சிகளில் ஈடுபடலாம் கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படும் நாளாக இருந்தாலும் நீங்கள் இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது வெளி இடங்களுக்கு செல்வது உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை சவால்களை எதிர்கொள்ளும் நாளாக இருக்கிறது ஓய்வெடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது அட்டவணை போட்டு பணியாற்றுவது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையாரிடத்தில் உணர்ச்சிவசப்பட்டு உணர்ச்சி காணப்படுவீர்கள் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதியிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும் தேவைகள் அதிகரிக்கும் செலவும் அதிகரிக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது துளம் ராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் உங்களது முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைகிறது உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள் உங்களது மனம் நிறைந்து காணப்படும் பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி காணப்படும் பணியில் திருப்தி காணப்படும் நாளாக அமைகிறது புதிய வாய்ப்புகள் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக துணையாரை சந்தோஷப்படுத்துவீர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அன்யோன்யம் பெருகும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு திருப்திகரமானதாக அமையும் உங்களது கடின உழைப்பிற்காக இன்று ஊக்கத்தொகை பெறுவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படுகிறது சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும் நாளாக இருக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் மேற்கொண்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக நடக்கும் பணியை பொறுத்தவரை மேற்கண்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள் பணிகளை எளிதாக செய்ய முடியும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் குடும்பத்தில் நடக்கவிருக்கக்கூடிய விசேஷத்தை பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் எதிர்பாராத வகையில் பண வரவு கிடைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறந்த சந்தோஷமான ஆரோக்கியமாக அமைகிறது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் சில அசௌகரியங்கள் ஏற்படலாம் பொறுமையும் நேர்மறையும் உங்களுக்கு மிகவும் பெற்றுக் கொடுக்கும் சாதகமான பலன் கிடைக்கும் பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு பிறகு மறையும் நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம் தேவைகளை சந்திக்க சிறு கடன் வாங்க நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது உங்களது காரியங்களை மேற்கொள்வதில் சிறு தடைகள் காணப்படலாம் பணியை பொறுத்தவரை அனுசரித்து போவதன் மூலமாக திறம்பட்ட பணியாற்ற முடியும் நன்கு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கும் இது நல்லுறவை பாதிக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவலை தரக்கூடிய வகையில் இருக்கலாம் தேவையற்ற செலவுகள் குடும்பத்தில் ஏற்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது உணவில் கவனமாக இருக்க வேண்டும் உணவு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது நண்பர்களே இன்றைய நாள் மகிழ்ச்சியான மனநிலை உங்களுக்கு காணப்படும் இது குறித்து உங்களது கலந்து ஆலோசிப்பீர்கள் இன்று நீங்கள் வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள் பணியை பொறுத்தவரை இன்று திருப்தி அடைவீர்கள் மேலதிகாரம் இருந்து பாகாட்டுக்களை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படும் புரிந்துணர்வின் மூலமாக நல்லுறவை வலுப்படுத்தலாம் நிதி நிதிகிழமையை பொறுத்தவரை இன்று நிதியிலைமை திருப்திகரமானதாக இருக்கும் பணம் சம்பாதிக்க இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று நல்ல முறையில் இருக்கும் மனதை இன்று சிந்தனையின்றி ஓய்வாக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு மிகவும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பாராட்டுக்களை பெறுவீர்கள் மேலதிகாரிகள் இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதனை எளிதாக சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருப்பீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான வரவு காணப்படுகிறது இன்று நிதி நிலைமையில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடுவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்